Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு வேலை விஷயமா சென்னைக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான வேலை விஷயமா சென்னைக்கு போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து தொழுப்பேடு டோல்கேட் ஆண்ட இருக்கோம். இப்போ கரெக்டாக இன்னும் இங்கேருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது நமக்கு சென்னைக்கு போகிறதுக்கு. எப்படி இருந்தாலும் இப்போ மணி இப்போயே கரெக்டாக எட்டாயிடுச்சு. இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸில் போயிடுவோம் எனக்கு தெரிஞ்சு. முக்கியமான ஒரு வேலை விஷயமா உங்ககிட்ட நான் போயிட்டு வந்து அதை பற்றி சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா எடுத்தாலே எல்லாரும் ஏதோ கத்தி எடுத்த மாதிரி நம்ம இங்கே கேம்
சும்மார்றா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ இந்த கேமரா எடுத்தாலே நம்ம ஏதோ கத்தி எடுக்கிற மாதிரி எல்லாரும் சுற்றி சுற்றி நம்மளே ஒரு வெறுப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வெறுப்பாக பார்க்கறதுல நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கூச்ச நாச்சம் வருது. பட் இருந்தாலும் அதையும் நான் பொருட்படுத்தாமல் சொல்கிறேன். இப்போ கரெக்டாக நம்ம சென்னையை நோக்கி ஒரு முக்கியமான வேலை விஷயமா போயிட்டு இருக்கோம். போய் எப்படியா இருந்தாலும் இப்போயே மணி எட்டாயிடுச்சு. இன்னும் ஒரு ஒன் அண்ட் த்ரீ ஹவர்க்குள்ளே போயிடுவோம். போயிட்டு ஒரு முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போகிறோம். அந்த நபரை சந்திச்சு அந்த நபரை நம்ம வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போக போகிறோம். ஏன்னா அவர் அட்ரஸ் தெரியாமல் இருக்காரு. அதால நம்ம போய் அவரை பார்க்க போகிறோம்.
ஒரு மயிரும் தேவையில்லை.
பார்த்துட்டு இப்போ கரெக்டாக நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தொழுப்பேடு டோல்கேட்டாண்ட இருக்கோம். எங்கே தெரியுமா பார்க்குறீங்களா? அப்படியே சுற்றினீங்கன்னா இதோ தெரியுது பாருங்க டோல்கேட்டு. இந்த டோல்கேட் தான் தொழுப்பேடு டோல்கேட்டு. இங்கே இருக்கோம் நம்ம இப்போ. இப்போ இங்கேருந்து இதே மாதிரி இன்னும் ரெண்டு டோல்கேட் போக வேண்டியது இருக்குது. நம்ம போனதுக்கப்புறம் தான் நம்ம போய் நம்ம நண்பரை சந்திக்க முடியும். கைஸ், பஸ்ஸுக்காரங்க ஹார்ன் அடிச்சு ஹார்ன் அடிச்சு ஹார்ன் அடிச்சு என்னோட எனர்ஜியை வேஸ்ட் ஆக்கிட்டாங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அப்படியே நானும் சென்னைக்கு போகலான்ற ஒரு வேகத்தில் கிளம்பி கரெக்டாக வரும்போது தான் பார்த்தீங்கன்னா எனக்கு சக்தி கிடச்சிது. எல்லாம் நீங்கள் நினைக்கலாம் பத்து ரூபா கொடுத்து கடையில் வாங்கினியா சக்தி மசாலா கிடச்சிதான்ட்டு. அது ஒன்றும் கிடையாது கைஸ். எனக்கு உண்மையாலுமே சக்தி கிடச்சிருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா உங்களுக்கு நான் எப்படி காட்டுறது, ஏன்னா நான் ஒரு சக்தி இருக்க இடத்துக்கு வந்திருக்கேன். மேல் மருவத்தூர். கரெக்டாக அம்மனை பார்க்க வந்திருக்கேன். மேல் மருவத்தூர். நான் எப்பவுமே சென்னைக்கு போகிறதா முதல்ல அம்மனை பார்த்துட்டு தான் போவேன். அதாலேயே எனக்கு ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கும் அந்த அம்மனுக்கும் இருக்க பாண்டிங் வந்து அப்படிப்பட்ட ஒரு பாண்டிங். ஏன்னா த்ரீ வருஷமாக மூணு வருஷமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் படித்தேன் மருவத்தூரில். ஏன்னா எனக்கு வந்து கல்வி, ஒழுக்கம், கருணை, அன்பு எல்லாமே கற்றுக் கொடுத்தது கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மருவத்தூர் தான்.
ஆஹா.
ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலுமே அம்மனோட இது அருள் எல்லாத்துலேயும் இருக்கும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து எல்லாமே கற்றுக் கொடுத்தது இதுதான். என்னோட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்தது இது மட்டும்தான். அதனால தான் இந்த பஸ்ஸுக்காரங்க ஆர்னிச்சு ஆர்னிச்சு என் சக்தியை ரொம்ப சோதிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பொறுமையே பெருமை.
நான் சென்னைக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு எனக்கு மண்டை கோளாறாகி நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. நான் வந்து ஒரு சரியான பைத்தியம் இல்லை, சரியாகாத ஒரு பைத்தியன்றது அந்த பஸ்ஸுக்காரங்களுக்கு யாருக்கும் தெரில.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சொல்லிட்டேன், டேய் ஐயோ
ஏன் ஏன் ஏன்டா
சும்மா.
ஒரு எடுக்கிற நான் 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 என்ன சொல்கிறேன், நான் எடுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் வீடியோ தான். ஒரு நாலு நிமிஷம் வீடியோ தான். அந்த நாலு நிமிஷம் வீடியோ நான் போஸ்ட் பண்ணிட்டு உன் மூஞ்சி சரியில்லை, அதில் கலர் சரியில்லை, கேமராவே எடுத்தது, அதை மைக்கில் இறையுது, அதை இது பண்ணுது, இதை இது பண்ணுதுன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இந்த மைக்கு வந்து நான் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா எடுக்கிற அந்த அஞ்சு நிமிஷம் வீடியோவையும் எல்லாம் வரவங்களாம் என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. ஏதோ நான் ஏதோ ஏதோ கத்தி வச்சு நிற்கிற மாதிரி, ஏன்னா ஃபோனை வச்சு ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுக்கு அங்கே வா வா டேய் ஒன்றும் பண்ண முடியாது கைஸ். நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு பல விதத்தில் பல ஜந்துக்கள் வரும். அதெல்லாம் எடுத்து எரிஞ்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட வெற்றி நோக்கி போகணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆ இப்போ அது மாதிரி போகிறேன் பாருங்க சென்னைக்கு. ஆ கலராக தெரியுறேன், ஏன்னா கொஞ்சம் லைட் எரியுது. யாரோ ரெண்டு பேர் ஸ்கூட்டியில் போகிறாங்க.
<laughs> இவன் லேடிஸ் விஷயத்துல டிசிப்ளினான கேங்ஸ்டர்.
அது அது வேறு ஒன்றும் இல்லை கைஸ், இப்படி திருப்பிடுறேன். ஏன்னா அவங்க ஸ்கூட்டியில் பார்த்துருது பண்ணுறோம் கைஸ். இப்போ மருவத்தூரை தாண்டி அடுத்தது எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊர்லேருந்து ஒரு விளாக் பண்ணுறேன். இல்லை இப்போ கரெக்டாக மருவத்தூர்லேருந்து முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு அடுத்த இது உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. சென்னைக்கு நான் வந்து போய் என் நண்பரை மீட்டு ஆகணும், அதான் உத்தேசமே. அதே மாதிரி நான் சென்னைக்கு வந்து எதில் போகிறேன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஹெல்மெட் எடுத்திருக்கேன். அதுலேயும் பாருங்கள் குதிரை ஃபோட்டோ இருக்குது. குதிரை ஃபோட்டோ வச்சுருக்க ஹெல்மெட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்க. ஐயோ இருங்க ஒரு நிமிஷம் இருங்க ப்ளீஸ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே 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 ஒரு நிமிஷம் நிறுத்திட்டேன். ஆ எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஸ்கூட்டியில் தான் நான் போகிறேன். புரியுதுங்களா? நான் போகிறது ஒரு ஸ்கூட்டி. இந்த ஒரு ஸ்கூட்டியில் போகிறதுக்கு அவ்வளோ இது சொல்கிறாங்க, பார்த்து போ பார்த்து போ பார்த்து போ பார்த்து போ பார்த்து போன்ட்டு. இல்லை எனக்கு புரியல, நான் பார்க்காம போனால் எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் இடிச்சிடுவேன். அதெல்லாம் நான் பார்த்து தான் போய் ஆகணும். அவங்களாம் எதுக்கு சொல்கிறாங்க? என் நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. கரெக்டு தானே? என் நல்லதுக்கு சொல்கிறாங்க. அவங்க என்னை பார்த்து போன்றாங்க, நான் பார்த்து தான் போய் ஆகணும்.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
எங்கள் அண்ணா அதில் அறுபதில் போகாத ஐம்பதில் போ, அப்போ தான் ஐம்பது மைலேஜ் தருன்றான். எங்கள் அம்மா இப்போ ஏன் இந்த டைமில் போகிற, வேறு எந்த டைமில் போகிறது அப்படின்னு நான் கேட்டால் எங்கள் அம்மா அப்போ வீட்டுக்கே வராத வெளியே போன்றாங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நான் என்ன தான் கைஸ் பண்ண முடியும்? காலையிலே கிளம்பியிருக்கணும் நான். ஆனால் தப்பு பண்ணிட்டேன். எனக்கு வந்து வாழ்க்கையில் நான் ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினை
சும்மா இருடா, நானே நொந்து போயிருக்கேன்.
சார் ஏதாவது சாதிக்கணும் போது அப்புறம் கத்துறாங்க அங்கே வந்து இந்த ஆட்டோக்காரி பார்த்துனே போகிறாரு, பைத்தியம்னு நினைக்கிறாங்க கைஸ். என்ன இல்லை கைஸ், நான் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கும் போது தான் ஒன்று சாப்பாடு ஞாபகம் வருது, இல்லைன்னா தூக்கம் வருது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ரெண்டுத்தில் நான் எதுவுமே பண்ண முடியல கைஸ். ஏதாவது சாதிச்சு நான் வெற்றி கோ வெற்றி கோ ஒரு வெற்றி இது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்று திங்கிற தோணுது, இல்லைன்னா தூங்க தோணுது. எதுவுமே பண்ண முடியல கைஸ். எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமாக இருக்குது கைஸ். ஒன்று ஒன்று சாப்பாடு ஞாபகம் வருது, இல்லைன்னா தூக்கம் வருது. நான் என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில்? வேலைக்கு போகல, எருமை மாடு மாதிரி வளர்ந்துருக்கேன், வேலைக்கு போகல வேலைக்கு போகலன்றாங்க கைஸ். நான் எல்லா இடத்துலையும் எவ்வளோ வேலை தெரியுமா தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. போனோடனே கேட்குறாங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு. நான் அதை படிச்சிருக்கேன்னா இதுக்கு வேலை கிடையாது, அதுக்கு தான் வேலை இருக்குன்னா நான் எதுக்கு வந்தேன் அப்போது?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
எனக்கு புரியல கைஸ், ஒரு மாதிரி தப்பாக இருக்குது கைஸ் இந்த நாடே. இந்த நாட்டில் மக்கள் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நாட்டில் பெண்களோட ஆண்களுக்கு வந்து ஒரு இதுவே இல்லை கைஸ், ஒரு பாதுகாப்பே இல்லை. அவ்வளோ பேர் என்னை ஒரு மாதிரி பார்த்துனே போகிறாங்க. அப்போ ஒரு ஆண் மகனுக்கு என்ன இருக்குது? ஒரு ஒரு பாதுகாப்புன்றதே இல்லை. பெண்களோட இப்போ ஆண்களுக்கு தான் பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. இவங்க என்னை வீடியோவே எடுக்க விட மாட்டாங்க கைஸ். நான்
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? ஓ, அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு.
எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி இப்போயே வந்து எட்டரை ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுக்க வீட்டிலேருந்து கிளம்பி ஏழு மணி ஆறரை மணி கிளம்புனேன். மருவத்தூர்லேருந்து எங்கள் வீட்டுக்கு ஆஃப் அன் ஹவர் தான். ஒரு எட்டு எட்டரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் இன்னும் ரெண்டு நான் ஒரு என்ன அவருக்கு என்ன நான் பண்ண பாவம் பண்ணணும்னு தெரில. என்னை பார்த்து ஒரு மாதிரி நினச்சிட்டு போகிறாரு. பேசி ஒரு அக்கா வராங்க, அவங்கள அப்படியே நான் கம்முன்னு அப்படி திரும்பிடுவோம். அவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்க. ஒரு ஆயா என்ன நினைக்கிறாங்க, அவங்கள வீடியோ எடுக்கிறோன்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பாக நினைக்கிறாங்க. அவங்க நம்மளை முறைச்சின்னு போகிறாங்க. ஏதோ அவங்கள நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு அவங்க ஒரு மாதிரி ஓரங்க நல்லா பார்க்குறாங்க. அவங்க அவங்க பாருங்கள், அங்கே போகிறாங்க பாருங்கள். அவங்க ஒரு மாதிரி நம்மளை பார்க்க ஒரு மாதிரி முறைச்சினே போகிறாங்க. ஏன்னு தெரில. நான் அவங்கக்கிட்ட எதுவும் கடனும் வாங்கலை, இது அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. சரி கைஸ், நம்ம வந்து போகிறோம், Chennai-க்கு போகிறோம். விடிய விடிய ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு எவ்வளோ இது ஆனாலும் பரவாயில்ல, நான் Chennai-க்கு போகிறேன் கைஸ். என்னை யாராலையுமே தடுக்க முடியாது. அது என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா என்னோடய வளர்ச்சியை கண்டு பல பேர் இங்கே வைத்தெரிச்சலில் இருக்காங்க. பல பேருக்கு என்ன தெரியுமா, நம்ம வந்து ஜெயிச்சிருவோமோன்றது இதுவெல்லாம் கிடையாது. நம்ம ஜெயிக்க போகிறோன்னு தெரிஞ்சாலே பல பேருக்கு வைத்தெரிச்சல் ஆகிடுது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க கைஸ். கூட இருக்கவங்க எல்லாருமே பின்னாடி பேசுறியா முன்னாடி பேசுறியா அப்படி இப்படி சைடில் பேசுறியான்னா எனக்கு புரியல. எனக்கு எதுவுமே புரியல. இப்போ நான் ஏன் இங்கே நின்று பேசுகிறேன்றதே எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. நான் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நான் அப்புறம் இதுவும் சொல்கிறேன். வரட்டுங்களா? பாய்.
கைஸ், இப்போ கரெக்டாக செங்கல்பட்டு கிட்ட வந்துட்டோம். என்ன ஆச்சுன்னா, பனி வந்து போட்டு நம்மளை படுக்க போட்டு நிற்க போட்டு அடி அடின்னு அடிச்சிச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. என்ன காரணம்னா ஒன்றுமே போடாமல் வந்துட்டோம். ஒன்றுமே
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
போடாமல்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ஹுட்டியும் ஸ்வெட்டர் அது மாதிரி நம்ம எதுவும் போடாமல் வந்துட்டோம். செம பனியாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. செங்கல்பட்டு ரீச் ஆகிட்டோம். சென்னை போகிறதுக்குள்ளே ஜிஹெச் போகணுன்னு நினைக்கிறேன், டிடி போட. ஒன்றுமே பண்ண முடியல. கண்ணுக்கெல்லாம் நல்லா ரெட்டாகி போச்சு, மூக்கு வேறு ஒரு மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு சென்னைக்கு போயிட்டு வீடியோ போடுறேன். பாய்.
Twelve seconds later.
எங்கள் அண்ணா வாங்கி கொடுத்த அந்த சூடான கிறிஸ்பியான சிக்கனை நான் சாப்பிட போகிறேன். இந்த சிக்கனை சாப்பிட்டு தான் சத்தா நான் வந்து சென்னைக்கு போக போகிறேன். ஆமாம், ஏன்னா எனக்கு மேலே பாசத்தை புழியிற ஒரு அண்ணன் அவர். அவர் எனக்காக கஷ்டப்பட்டு நான் கேட்டேன்றது ஒரே காரணத்துக்காக எனக்காக இந்த சிக்கனை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த சிக்கனை சாப்பிட்டுட்டு தான் நான் சத்தா சென்னைக்கு போக போகிறேன். சரியா, உங்ககிட்ட சாப்பிட்டு அப்புறமா பேசுகிறேன். பட்டா பாய்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
A few moments later. A few moments later.
Guys, Chengalpattu ஜிஹெச்சில் சேருவேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது எஸ்ஆர்எம்மில் போய் சேருவேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்ட சிக்கன் வாந்தி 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 வாந்தியாக வந்துட்டுருக்கு. ஒன்றுமே பண்ண முடியல. மாத்திரை வாங்கிட்டேன். டாட்டா குளுக்கோன்ஸ் வாங்கி என்னது இது, டாட்டா குளுக்கோ ப்ளஸ் வாங்கிட்டேன். எனக்கு ஒன்றுமே முடியல. ஓசியில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சிக்கனை வாங்கிட்டு வந்தா இப்படி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. முந்நூறுரூவாய்க்கு ஃப்ரைடு இது தராங்கன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேர் நம்மளை குறு குறுன்னு பார்க்குறானுங்க. நானே உடம்பு சரியாமல் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். அவனுங்க என்ன நெக்கலாக சிரிக்கிறானுங்க. கண்ணுக்குலாம் தண்ணி வருது. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. மாத்திரையும் ஜூஸும் தான் இருக்குது. இதுக்கு மேலே குடிச்சிட்டு இது பண்ணுறேன். போயிட்டு வரட்டா நான். ஓசியில் தராங்கலாம் யாரும் வாங்கி சாப்பிடாதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சரிங்களா? ஃப்ரீயாக தராங்க. முந்நூறுரூவாய்க்கு முப்பது பீஸ் தராங்க, நானூறுரூவாய்க்கு நாற்பது பீஸ் தராங்க. சிக்கன்லாம் சாப்பிடாதீங்க. ஆஸ்திரேலியா மாமா எவ்வளோ பரவாயில்ல. ஆஸ்திரேலியா மாமாக்கெல்லாம் நாங்கள் நிறையா சாப்பிட்ருக்கேன். ஏதாவது ஒன்று ரெண்டு தான் ஆகும், ஆனால் இந்த அளவு ஆகாது. எல்லோரும் ஏன் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்றது எனக்கு ஒன்றுமே புரியல. சரி கைஸ், நான் போயிட்டு பெட் ரெஸ்ட்டில் பெட் ஆகிட்டு தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
சரி பார்ப்போம். போய் சரி கைஸ், நான் போய் பெட் ரெஸ்ட் எடுக்கிறேன். இதுக்கு மேலே நல்லா கை வேறு வலிக்குது, சுத்தமாக முடியல. பாய், போயிட்டு வரேன்.
The next day.
அடா ஆமாங்க, நான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னால அது வேறு யாரும் இல்லைங்க, அது இவ தான். இவ தாங்க நம்மளோட லில்லி. இவளை கூட்டு வரதுக்காக தான் நம்ம சென்னைக்கே போனோம் அவ்வளோ கஷ்டப்பட்டு. இப்போ பாருங்கள், அவள் நம்ம வீட்டுக்கு வந்தோடனே எப்படி குதிச்சிட்டு இருக்கான்ட்டு. வந்தோடனே லில்லி நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி ஆயிடுச்சுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.